வணக்கம் விவசாய சொந்தங்களே. தற்போது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நடைபெற்ற புத்தக திருவிழாவிலே காட்சி அரங்கில் காட்சிப்படுத்தப்பட்ட மண்பாண்டங்கள் செய்வது பற்றிய ஒரு காட்சி அரங்கம் வைத்திருந்தார்கள். அந்த காட்சி அரங்கிலே மண்பாண்டங்கள் அந்த காலகட்டத்தில் தயார் செய்வது பற்றிய ஒரு காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது அந்த காலகட்டத்தில் களிமண்ணினால் செய்யப்பட்ட மண் சட்டிகள், ஜாடிகள். அடுத்தது பார்த்திங்கன்னா மான், மயில், நாய்கள் உருவம் பொறிக்கப்பட்ட அந்த களிமண்ணால் செய்யப்பட்ட காட்சி பதிவை தற்போது காணலாம். அதேபோல் பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான விநாயகர் சிலைகள், சிவன் சிலை, அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அகல் விளக்குகள், வாத்து பொம்மைகள் எல்லாமே காட்சிப்படுத்தியிருந்தார்கள். தற்போது காணக்கூடிய மயிலின் உருவத்தை பார்க்கலாம் நண்பர்களே. அருமையாக களிமண்ணால் செய்யப்பட்டிருந்த அந்த காட்சியை தற்போது காணலாம். அந்த மிருகங்களின் உருவங்களும் அருமையாக கலை நயத்தோடு மானின் காட்சியை பார்க்கலாம். அந்த காட்சி பதிவை தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் நண்பர்களே. அந்த காலகட்டத்தில் மண்ணினால் செய்யப்பட்ட மண்பாண்டங்கள் பயன்படுத்தினார்கள். தற்போது மறந்துவிட்டார்கள். ஒரு காட்சி பொருளாக தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தற்போது அந்த காட்சி பதிவுகளை காணலாம். ஒரு அற்புதமான காட்சி பதிவு நண்பர்களே. தற்போது பார்க்கக்கூடியது சக்கரம் சட்டி செய்யக்கூடிய அந்த சக்கரத்தை காணலாம். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.